என்ன அவங்கள விட நீங்க தான் ஹாப்பியான மாதிரி இருக்கு.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது,
பள்ளி உள்ள வாடி அழகே,
ஜாமத்தில் தருவேன் வாயா சுல்தான்.
வணக்கம். சத்தமாக கதைங்க. இதை எதிர்பார்த்தீங்களா? எங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் தெரியுமா? நாங்க நேற்று நாங்கள் வந்தோடனே ரெண்டு பேரும் நர்வஸாக ஃபீல் பண்ண போறீங்கன்னு உடனே ஃப்ளவர் பொக்கே வேண்டி ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்க.
லவ் மேரேஜ் தான்.
இது இன்னும் சர்ப்ரைஸாக இருக்குது. ஓகே, நாங்களும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்கள் இருவருக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
ஓகே, இந்த ஒரு சந்தோஷமான நாளில் வந்து உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடுகளை செஞ்சவையல். யாரா இருக்கும் அப்படியா இருந்தா?
எங்களுடைய அண்ணாவா இருக்கும்.
ஆஹா,
அப்படி இல்லாட்டி இவாண்ட தங்கச்சியாக்களா இருக்கும்.
இவாட தங்கச்சி ஆக்கல. அண்ணா நிற்கிறீரா இதில்?
இல்லை, அண்ணா கனடாவில்
அண்ணா கனடாவில் இருக்கிறீர். தங்கச்சி ஆக்கள் நிற்கிறீங்கம்மா. ஒருக்கா கூப்பிட்டு கேட்போம்மா வீலா செஞ்ச வீலன்னு சொல்லி.
தங்கச்சியாக்கள் கூப்பிடு.
ஏன்னா எனக்கு தெரியல யார் அனுப்பினார்.
ஓ, இல்லாட்டி அங்கெல்லாம் இருக்கலாம், பவான் அங்கெல்லாம் இருக்கலாம்.
அங்கெல்லாம் இருக்கலாம். என்ன யாருக்கு கிஃப்ட் வந்திருக்குமான்னு நினைக்கிறீங்க?
இவாக்கு தான் வந்து.
இவாக்கு தான் வந்திருக்க வேணே. ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா அந்த கொண்டு வந்த கிஃப்டெல்லாம் பார்க்கும்போது இவாக்கு தான் வந்துருக்கு. சும்மா என்ட்ரன்ஸ் அப்படி தான் இருக்குது. ஆனால் கிஃப்ட்டுகளெல்லாம் பார்த்தா தான் தெரியும் யார் அனுப்பியிருப்பான்னு சொல்லி. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் ரெண்டு பேருமே அப்படி க்யூட்டாக இருக்கிறீங்க.
Thank you.
உங்களை பிடிக்குமா டெடி? யார் வேண்டி தந்திருப்பா? இதெல்லாம் பிளான் பண்ணி வேண்டி தந்திருக்கீங்க. மட்டும் யாரா இருக்கும்? ஏன் தங்கச்சி என்று சொல்கிறீங்க? நீங்களா தங்கச்சிட்ட வேண்டி தர சொல்லி? இல்லையா? இதை எதிர்பார்த்து நீங்களா? ஒன்றுமே சொல்லாமல் சைலண்டாக இருக்கிறீங்க. கொஞ்சம் கதைங்க, நான் சத்தம் போடாமல் இருக்கிறேன். சொல்லுங்க ஏதாவது. யாருன்னு தெரியல. அப்போ தங்கச்சி ஆக்கலன்றீங்க. ஏன் உங்களுக்கு டெடி பிடிக்க மாட்டேன் சொன்னீங்களா? இல்லாட்டி அவங்களுக்கு தெரியுமா? ஒன்றுமே சொல்லல. எனக்கு வேண்டி தாங்கன்னா நீங்கள் கேட்கவும் இல்லை என்ன? அப்போ ஏதோ வேண்டி தந்திருக்கணும். பாப்போம் என்ன. இன்னும் நிறைய கிஃப்ட் வாங்கி தந்திருக்கணும். படபடண்டி கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு என்ன ஓகேயா?
எடுத்துட்டீங்களா? அவ்வளவு வேகமா எடுத்துட்டீங்களா? பாப்பா யார் அனுப்பியிருப்பா? உங்களுக்கு தெரியுமா இது யார் தந்ததுன்னு சொல்லி? எங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுற வேலையெல்லாம் செய்றீங்க. மினி, உங்களுக்கு தெரியுமா இவங்களுக்கு இந்த கிஃப்ட் யார் வேண்டி கொடுத்தான்னு சொல்லி? யாரு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியுமா? இங்கேயா வெளிநாடா? மினி கடுமையா ஜோசி, உங்களை விட மினிக்கு தான் கன்ஃபியூஸாக இருக்குது யாருன்னு தெரியலன்னு சொல்லி. ஓகே, இப்போ சொல்லுங்க அவன் வேறு தந்திருப்பான்னு சொல்லி. தெரியாது, தெரியாதுன்னு சிம்பிளா முடிச்சிடுவோமா என்ன?
நாங்க சொன்ன மூணு பேர்ல ஒரு ஆளா இருக்கும்.
ஒரு ஆளா இருக்கும். இந்த மூமெண்ட்ஸ்ல உங்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்தது நினைச்சா எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷம்.
வேற
எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் தான் கிஃப்ட் வந்தது, அதில் எனக்கும் வந்திருக்கு.
உங்களுக்கும் வாவ். ஓகே, இவ்வளவு தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு கிஃப்ட். மிச்ச கிஃப்ட்டை நாங்கள் தர்றதா இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ கொண்டு போவோம் என்ன மினி? நாங்கள் கொண்டு போவோமா? ஓகே, ஏன்னா இவங்க சொல்லல தானே, இவங்களையும் கொண்டு போவோமா? ஓ, இவங்க சொல்லாதபடியா நாங்கள் மிச்ச கிஃப்ட் எல்லாம் கொண்டு போவோம் என்ன மினி? எஸ், சொல்லுங்க. ஒரே கடைசி லாஸ்ட் ஆப்ஷன். நீங்கள் இவங்கன்னு கரெக்டாக சொல்லிட்டீங்கடா. இன்னும் ஒரு விஷயம் மட்டும் சொன்னேன், இந்த கிஃப்ட்டை உங்களுக்காக ரெடி பண்ணி சொன்னவங்க உங்களோட லைஃப்பில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் இவங்க தான். எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் உயிராக உலகமாக நேசிக்கிற ஒரு ஆள் எங்களுக்கு இவங்க. எங்கள் லைஃப்பில் நாங்கள் இவங்களை இந்த மூமெண்ட்ஸில் எங்களோட கூடவே இல்லை அப்படி இனி நாங்கள் மிஸ் பண்ணுவோம், நிறைய நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம், அதை என்னென்னு நாங்கள் தாங்கிக் கொள்ள போகிறோம் என்றெல்லாம் நிறைய வார்த்தைகள் எங்களுக்கு சொன்னவைகள். யாரா இருக்கும்? அழுகுறீங்களா? அழுதுடாதீங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தானே இதை செஞ்சது. ஹாப்பியா நீங்கள்? எவ்வளோ ஹாப்பி? நிறைய சத்தமாக சொல்லிடுங்க. எதிர்பார்க்கல என்ன இது? சந்தோஷமா இருக்கு என்ன? ஏன்னா இந்த சர்ப்ரைஸ் டெலிவரின்றது உண்மையிலேயே ஒரு சந்தோஷத்துக்காக செய்கிற விஷயம் தானே. ஆனால் அது உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்ச ஒரு பர்சனடாக இருக்கும். உங்களை மட்டும் இல்லை, அண்ணாவையும் அக்காவையும்.
நான் சொல்ல மாட்டேன். நாங்கள் கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் தந்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு கிஃப்ட் தான் இருக்குது. அதை பார்த்தோம்னா கண்டிப்பாக தெரிஞ்சிட்டோம் அது யாருங்களும் செஞ்சதுன்னு சொல்லி. அதை பார்ப்போமா அப்போ? ஏன்னா நிறைய பேர் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக சாப்பிட்றதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க. என்ன பேசுறது எனக்கு கேட்குது. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் சொன்னது உங்களோட ஃபாரினில் உள்ள அண்ணா, அதையும் தாண்டி அக்கா தங்கச்சின்னு சொன்னீங்கல்ல, அவையெல்லாம் செய்யவே இல்லை. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சரி செஞ்சுருக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் செய்கிற அளவுக்கு இல்லை இப்போதைக்கு.
நீங்கள் ரெண்டு பேரும் தான் கழிச்சு கொள்ளுவீங்க, வேறு யாரோடையும் கதைக்க மாட்டீங்க அப்போ? அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது இப்போ இல்லை.
இப்போ இல்லை. சரி, ஓகே. ஒரே ஒரு விஷயம் கேட்டுட்டு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் நான் அந்த கிஃப்டையும் பார்த்துட்டு நாங்களும் போயிடுவேன். என்னன்னு சொன்னால் உங்களோட லவ் ஸ்டோரியில் சின்னதாக ஏதாவது சரி ஒரு மெமரிஸை சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்களும் படிக்கிட்டுருவோம். சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும், பெருசாக ஏதோ நடந்திருக்கு சொல்லுங்க. டப்புட்டு குயிக்கா.
வெட்டிங்கு வந்ததுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். அந்த நாள் தான்.
என்ன கல்யாணம் மட்டும் வந்ததே பெரிய ஒரு புண்ணியம் பண்றீங்களா? இதை நான் எதிர்பார்க்கல. வேறு ஏதாச்சும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணின ஏதாவது சரி ஒரு மூமெண்ட்ஸ்ல இல்லை? ஓகே, சந்தோஷம் எங்களுக்கும் உங்களை பார்த்தது. அந்த லாஸ்ட்டாக இருக்கிற கிஃப்டை பார்த்தா தெரிஞ்சிடும். சொல்லுங்க, யாரையும் கூப்பிடணுமா ஸ்டேஜுக்கு? இல்லையா? அப்போ கிஃப்ட் எல்லாம் பார்த்துருவோம்மா. உண்மையாக நிறையவே பாசம், அவ்வளோ பாசம், அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னாங்க. எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு உண்மையாக நேரம் கிடைக்காது எனக்கு. அவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க. என்னை கூப்பிட்டு இப்போ எவ்வளோ சர்ப்ரைஸ் டெலிவரி இருக்குது, உங்களை கூப்பிட்றது இதுக்காகன்னு கூட சொல்லி சொன்னாங்க. சொல்லாட்டி அவங்க கவலைப்படுவாங்க தானே. நீங்கள் எல்லாரையும் சொல்லிட்டீங்க. தங்கச்சி ஆக்கள் தான். தங்கச்சி ஆக்களை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு கேட்போம்மா அவங்களான்னு சொல்லி கூப்பிடுங்க. நீங்களே
அந்த பிரேம் தரைகளே அவங்களே கூப்பிட்டுட்டாங்க. அவங்க தான்
கூப்பிடுங்க இப்போ அவங்கள.
அவ்வளோ சர்மியும் மனமும் தான்.
சரி வாங்க, இப்போ தங்கச்சி ஆக்கலான்னு பார்ப்போம்.
எந்த போன்ல இருந்து போட்ட போட்டோஸாக தான் இருக்கும் அது.
பேர் மினியோட டான்ஸ் கொண்டாடுவீங்களா?
ஐயோ, கொடுத்தாக்களே கூப்பிட்டாலும் இல்லை. எவ்வளோ போட்டோஸும் நான் போடுற போட்டோஸ்.
அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப நன்றி.
வேற? அண்ணா மட்டும் தான் கதைக்கிறாங்க, அக்கா கதைக்கவே மாட்டாங்க. தங்கச்சி அக்களை வேல் ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? ஃபோன்ல நிறைய விஷயங்கள் கதைச்சிங்க, சொல்லுங்க அக்காவுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லி. என்னோட இந்த ஆர்டரை கதைச்சு கால் பண்ணி என்னோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு கேர்ளுக்கு நானாக ஒரு குட்டி கிஃப்ட் கொண்டு வந்தேன்னா அவளுக்கு அதையும் கொடுத்துட்றேன். இதில் நாங்கள் இந்த ஆர்டர் தந்ததுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்துடுங்க.
நீங்க தான் நிஷா.
கிளிநொச்சி ஓ, கழுத்துல தான். இல்லை, நாங்கள் ஃபுல்லாக அவ்வளோ சொல்லுங்க, ஃபுல்லாக செய்வோம். எனக்கு ஆர்டர் தந்ததுக்காக அவளுக்கு ஒரு குட்டி கிஃப்ட். பிடிச்சிருக்கா? உண்மையாவா? Thank you. அப்போ ஹாப்பியா? என்ன, அவங்கள விட நீங்கள் தான் ஹாப்பியான மாதிரி இருக்கு. அப்படியா? சரி, ஓகே. நாங்களும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்கள் இருவருக்கும் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை போல எப்பயுமே லைஃப்ல ஹாப்பியா இருங்கன்னு சொல்லி ப்ரே பண்றோம். ஓகே, மிக்கியோட மினியோட ஒரு டான்ஸ் ஆடிட்டீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்.
கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா வல, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த வல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்ட வள. ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா, கல கலக்கா பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சரப்பாம்பு இழுக்க வச்சா, வச்ச புட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் பொட்ட வச்ச வாழை, மூச்சு கொட்டும் நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்ட வாழை. ரஞ்சிதமே ரஞ்சிதமே.